நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம கார்த்திக்கு இந்த அஞ்சலி பற்றி எல்லா உண்மையும் தெரிய வந்து நம்ம கார்த்திக்கு இந்த அஞ்சலியை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வீட்டு விட்டு வெளியே தள்ள போகிறாங்க. அதை பார்க்க யாரெல்லாம் ரொம்ப ஆவலாக இருக்கீங்களோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாரும் இந்த அஞ்சலியையும் அந்த எஸ்எஸ்கேவும் ஆதாரத்தோட வசமாக வந்து சிக்க வைக்க போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கார்த்திக் அந்த ரவுடிங்கிட்டேருந்து தப்பிச்சு போனாலையும் இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு கண்டிப்பாக அந்த கார்த்திக்கை நீங்கள் வந்து பிடிக்கல அப்படின்னா உங்களை உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த எஸ்எஸ்கே ஒரு பக்கம் மிரட்டுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலிக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே இந்த அஞ்சலி பையனுக்கு நம்ம எஸ்எஸ்கே வந்து பார்க்கறதுக்காக அவசர அவசரமாக வந்து கிளம்பி போக பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல தான் நம்ம ஜானகியம்மா பையனுக்கு பிடிச்சி எங்கே போகிற, எதுக்கு போகிற, எதுக்காக இவ்வளோ வேகமாக போகிற அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம ஜானகியம்மா ஒரு பக்கம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அஞ்சலி பையனுக்கு என்னை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்காங்க, நான் இப்போ உடனே போய் ஆகணும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜானகியம்மா கிட்ட சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு தப்பிச்சு ஒரு பக்கம் பையனுக்கு இந்த எஸ்எஸ்கேவுடைய ஆஃபீஸ்க்கு வேக வேகமாக வந்து போயிடுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாருக்கு முன்னாடியே தெரியும் கார்த்திக் தப்பிச்ச விஷயம் இந்த ரவுடிங்க எஸ்எஸ்கே கிட்ட சொல்லிட்டாங்க. இப்போ அந்த அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கேவும் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் வந்து கூடி பேசுவாங்க அப்படின்னு மாதிரி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கௌதம் சார் பதினாக்க நம்ம இலக்கிய கிட்ட கால் பண்ணி விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. இந்த அஞ்சலியை ஃபாலோ பண்ணு அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம இலக்கியாவும் இந்த அஞ்சலியை வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலியும் பையனுக்கு எந்த ஒரு பிளானும் பண்ண விடாம மாதிரி நம்ம இலக்கியா போயிட்டு அவங்கள ஒரு பக்கம் பையனுக்கு மைண்ட் டைவர்ட் வந்து பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திகை பையனுக்கு இந்த ரவுடிங்க பின்னாடியே வந்து துரத்துட்டு போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் என்னதான் தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணாலும் இந்த ரவுடிங்க காரில் போயிட்டு பின்னாடியே போய் நம்ம கார்த்திகை பிடிச்சி பையனுக்கு மறுபடியும் அடித்து அதே குடோனில் கொண்டு வந்து அடைச்சிடுறாங்க. ஆனால் இந்த விஷயம் நம்ம கௌதம் சாருக்கு தான் முன்னாடியே தெரியுமே. நம்ம கௌதம் சார் தான் பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திக் இருந்த இடத்த முன்கூட்டியே வந்து பார்த்துட்டாங்க. அதனால் நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் அந்த குடோனில் போயிட்டு நம்ம கார்த்திக்கை வந்து கட்டி வச்சிருந்த ரவுடிங்க ஒவ்வொருத்தரையும் பார்த்தீங்கன்னாக்கா அடித்து பறக்க விடுறாங்க. எல்லாரையும் பார்த்தீங்கன்னாக்கா அடித்து துவைச்சிட்டு நம்ம கார்த்திகை பார்த்தீங்கன்னாக்கா காப்பாற்றுறாங்க. நம்ம கார்த்திக் நம்ம கௌதம் சாரை பார்த்தோன்னே அண்ணா என்னை காப்பாற்ற வந்துட்டீங்களா அப்படின்னு மாதிரி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. நம்ம கார்த்திக்கை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சாரை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னை எதுக்காக இந்த ரவுடிங்க கடத்துனாங்கன்னே தெரியல, யார் சொல்லி கடத்துனாங்கன்னே தெரியல அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் பையனுக்கு நம்ம கௌதம் சாரை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை வா, நம்ம அவ்வளோதான் இந்த இடத்துல இருந்து போயிடலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்ம கார்த்திகை பத்திரமா மீட்டு வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க வரப்போகிற எபிசோடில். இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியா அந்த எஸ்எஸ்கேவும் அந்த நம்ம அஞ்சலியும் பெனக்க பேசின எல்லாத்தையும் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்து அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கார்த்திக்கிட்ட வரப்போகிற எபிசோடில் போட்டு காட்ட போகிறாங்க. அதை பார்த்த உடனே நம்ம கார்த்திக்கு பயங்கரமான கோவம். ஏண்டி உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால், எவ்வளோ திமிரு இருந்தால் இத்தனை நாளாக என்னை வந்து ஏமாத்திட்டு இருந்தப்ப நல்லவ மாதிரி அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலியை அடித்து வீட்டை விட்டு வெளியே துரத்த போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியோடைய வயிற்றுல இருக்குல்ல அந்த துணி மூட்டையும் நம்ம கார்த்திக் பிடுங்கி போட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த மாதிரி நல்ல செய்தி நடக்குதா அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.